ஓம் ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, ஆரூர் திருவாரூரார் போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறார் போற்றி போற்றி, பேரூர் அமர்ந்த அரசே போற்றி, பேரூர் சுயம்புநாதா போற்றி போற்றி. ஓம் நம சிவாபியாம் நம யவ்வனாபியாம் நாகேந்தராபியாம் ச நம சிவாபியாம். ஓம். எல்லாம் வல்ல நமது போழக்குடி கிராமத்தில் எழுந்தருளி அனுகிரகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வர பெருமானுடைய வரலாறாக இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். போழக்குடியில் பிரம்மாவிற்கு பாம்பாட்டியாக மாறி சாபத்தினால் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தாமரை குளத்தில் ஸ்நானம் செய்யும் பொழுது பிரம்மாவிற்கு சாப விமோசனமானது கிடைக்கின்றது. பிரம்மா வந்து பாம்பாட்டியா சாபம் வாங்கி பாம்பாட்டியா இந்த ஊர்ல இருக்கார். பாம்பாட்டியா இருக்கார் அப்படின்னா பாம்பு பிடிக்கிறவரா இருக்கார் இந்த ஊர்ல. அப்போ பாம்பு பிடிக்கிறவராக உருமாறிய பிரம்மாவிற்கு இறைவன் இந்த க்ஷேத்திரத்துல சாப விமோசனமானதை கொடுக்கிறார் பிரம்மபுரீஸ்வர பெருமான். அதனால தான் இந்த சுவாமிக்கு பேரு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு பெயர். இந்த க்ஷேத்திரத்துல சர்ப்பம் பாம்பு ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு இந்த க்ஷேத்திரத்துல. இந்த க்ஷேத்திரத்துல அம்பாளுடைய திருநாமமானது அதுல்ய குஜாம்பிகை என்று பெயர். இந்த க்ஷேத்திரத்துல இன்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு வரலாறு என்னன்னு கேட்டேன்னா, துர்க்கை அம்பிகையானவள் சுயம்புமூர்த்தியாக இங்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றாள். அதாவது துர்க்கை பார்த்தேன்னா அம்பாள் சன்னதியும் துர்க்கை சன்னதியும் பக்கத்திலேயே இருக்கும் இந்த க்ஷேத்திரத்துல. எல்லா கோவில்லையும் பார்த்தேன்னா சுவாமி அம்பாள் தனியா இருக்கும், சுவாமி கோஷ்டத்துல துர்க்கை இருக்கும். இங்க சுவாமி கோஷ்டத்துல இருந்தாலும் அம்பாள் சன்னதியும் துர்க்கை சன்னதியும் ஒரே இடத்துல இருக்கும் இந்த கோவில்ல. பாம்பு அப்படின்னா சர்ப்பம், சர்ப்பம் என்று சொன்னால் நாகம். ராகு தோஷத்துக்கு நிவர்த்தியாக துர்க்கை அம்பிகையானவள் இங்க நிகழ்கின்றாள். இந்த க்ஷேத்திரத்துல ஏன் இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னா, அம்பாள் துர்க்கை வந்து இங்க சுயம்பு துர்க்கையாக இருக்கா இந்த க்ஷேத்திரத்துல. இறைவனாகப்பட்டவர் பிரம்மாவிற்கு சாப விமோசனம் அளித்து இறைவன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர் என்று பெயர். துர்க்கை பார்த்தீங்கன்னா சுயம்பு துர்க்கையாக இந்த க்ஷேத்திரத்துல இருக்கா. செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இருக்கக்கூடியவாள்லாம் அம்பாளுக்கு இங்கே வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி ஞாயிறு அந்த ராகுகாலத்துல தீபம் ஏற்றி வழிபாடு அர்ச்சனைகள் இதை செய்யும் பொழுது நமக்கு கல்யாணம் என்று சொல்லக்கூடிய விவாக தோஷமானது நிவர்த்தியாகிறது இந்த க்ஷேத்திரத்துல. ஏன்னா அந்த கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் நமக்கு பூர்த்திங்கிறத கிடைக்கும். நமக்கு நிறைய பேருக்கு இப்ப பார்த்தீங்கன்னா தடையாவே இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு லோகத்துல. அப்ப அந்த தடையை நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த க்ஷேத்திரத்துல துர்க்கைக்கு நீங்க அர்ச்சனைகள் வழிபாடு எல்லாம் செய்யும் பொழுது அம்பிகையானவள் அந்த வீரியத்தை குறைக்கின்றாள். சர்ப்பதோஷத்தை இந்த க்ஷேத்திரத்துல அவ விளக்குகின்றாள். உங்களுக்கு கல்யாணம் எவ்வளவு சீக்கிரம் அம்பாள் நடத்தி கொடுக்குறாளோ அவ்வளவு சீக்கிரம் நடத்தி கொடுத்துருவா இந்த க்ஷேத்திரத்துல. இந்த சாப தோஷங்கள், பிரம்ம தோஷம், பிரம்மகத்தி தோஷம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம சுய நம்ம பிரம்மபுரீஸ்வர பெருமான தரிசனம் பண்ணிக்க வேண்டியது. அப்படியே பிராகாரமா அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா அம்பாளையும் தரிசனம் பண்ணிடலாம். அதுல்ய குஜாம்பிகை தரிசனம் பண்ணி அதே மாதிரி நம்ம மங்கள சண்டிகா துர்கா பரமேஸ்வரியும் தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த பிரம்மாவிற்கு சாப விமோசனம் கிடைத்தது, பாம்பாட்டியாக வந்து சாப விமோசனம் கிடைத்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த நாகங்கிறது இங்க பிரதிஷ்டையாயிருக்கு. நாகருக்கு இழுத்தா மாதிரி பார்த்தேன்னா பலிபீடம், இங்க நந்தியம் பெருமான் பின்னாடி பலிபீடம்.
புராண காலத்தில் ஆதிசேஷன் வாயு இருவருக்குமே பலசாலி யாரு அப்படின்னு போட்டி வந்தது. அப்படி தங்களுடைய பலத்தை நிர்ணயிக்கிறதுக்காக ரெண்டு பேருமே போட்டியிட்டுக்கிட்டாங்க. இதை கண்ட இறைவன் ஆதிசேஷனை பாம்பாக இந்த பூமியில் பிறக்கும்படி சாபமிட்டுட்டாரு. பிரம்மா படைப்பு தொழிலை ஒழுங்கா கவனிக்காம உறங்கியதால பிரம்மாவுக்கு பாம்பாட்டியாக பூமியில் பிறக்கும்படி சிவபெருமான் சாபமிட்டுட்டாரு. இதன்படி பிரம்மா இந்த பூமியில பாம்பாட்டியாகவும் பிறந்து பாம்பு பிடிக்கிறவராக இந்த இடத்துல இருந்திருக்காரு. ஆதிசேஷன் இந்த இடத்துல பாம்பாகவும் பிரம்மா அந்த பாம்பை பிடிக்கிறவராகவும் இந்த இடத்துல திகழ்ந்திருக்காங்க. காலப்போக்கில் இறைவனை வேண்டி பிரம்மா இந்த கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தீர்த்த குளத்துல தன்னுடைய சாபத்தை போக்குவதற்கும் தன்னுடைய சுய உருவம் கிடைக்க வேண்டி இந்த தீர்த்த குளத்துல முங்கிய பின்பு திருஞான சம்பந்தர் கரையில் நின்று கொண்டு இந்த தீர்த்த குளத்தின் மகிமையை பற்றி பதிகம் பாடுறாரு. அப்படி பாடி முடித்தவுடன் பிரம்மா நீரிலிருந்து எழும்ப பாம்பாட்டியாக இருந்த உருவமானது பிரம்மாவின் சுய உருவமாக மாறியது. அதுக்கப்புறம் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் அம்மையப்பராக காட்சி கொடுத்து பிரம்மாவிற்கு சாப விமோச்சனமானது இந்த ஸ்தலத்தில் கிடைக்கப்பெற்றது. இந்த கோவில் பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு அருகே எந்த ஸ்தலத்திலும் இல்லாத நாகர் சன்னதியானது இங்கே அமைந்திருக்கு. அது மட்டுமல்லாம இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம். இந்த கோவிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா இந்த கோவில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் போலக்குடி என்ற கிராமத்தில் அமைந்திருக்கு. பேரளத்திலிருந்து திருமெய்ச்சூர் வழியாக சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் போலக்குடியில் இந்த பிரம்மபுரீஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. கும்பகோணம் காரைக்கால் நெடுஞ்சாலையில் கொல்லுமாங்குடி வழியாகவும் இந்த ஸ்தலத்துக்கு நீங்க வரலாம். இந்த கோவிலானது சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு சிவாலயம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.